தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் nativity certificate இருப்பிடச் சான்றிதழ் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றத இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி சில இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. nativity certificate இருப்பிடச் சான்றிதழை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தற்காலிக முகவரி மற்றும் நிரந்தர முகவரிக்கு ஆதாரமாகவும், இந்த சான்றிதழ் மூலமாக கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் பதிவு செய்வதற்கும், மேலும் அரசு நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கும் இருப்பிடச் சான்றிதழ் பயன்படுகிறது. இருப்பிடச் சான்றிதழை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ஆவணங்கள்லாம் வேணுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மனுதாரருடைய புகைப்படம், வீட்டு முகவரிக்கு ஆதாரமாக ஆதார் அட்டை அல்லது குடும்ப அட்டை அல்லது வாக்காளர் அடையாள அட்டை அல்லது வீட்டு வரி ரசீது, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் ஆதாரமாக அப்லோட் பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். சுய உறுதிமொழி படிவம், இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டு இருக்கும்போது அப்லோட் டாக்குமெண்ட் பேஜில் இருக்கும். அதனால் அந்த பேஜில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆவணங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுறது போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோட்டோவுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 50 கேபியும் மற்ற டாக்குமெண்ட்டோடைய சைஸ் 200 கேபிக்குள்ளே இருக்கணும். அப்போ தான் அப்லோட் ஆகும். அதனால் டாக்குமெண்ட்டோடைய சைஸை கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. TNE சேவைன்னு டைப் பண்ணி வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வெப்சைட்டில் பயனாளர் உள்நுழைவுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய யூசர் விவரங்களை பதிவு பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணாதவங்க நியூ யூசர்ன்ற ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுடைய விவரங்கள் எல்லாத்தையுமே பதிவு பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜில் உங்களுடைய பெயர், மாவட்டம், தாலுகா மற்றும் உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய ஆதார் எண் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பதிவு பண்ணிவிட்டு உள்நுழைவு ஐடின்றதில் இது வரைக்கும் யாருமே இந்த ஐடி கிரியேட் பண்ணாத மாதிரி ஒரு யூசர் ஐடியை கிரியேட் பண்ணிக்கோங்க. கடவுச்சொல்லை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், நம்பர்ஸ், சிம்பிள்ஸ் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி உங்கள் கடவுச்சொல்லை கிரியேட் பண்ணிவிட்டு கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு சைன் அப் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அதன் மூலமாக ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் எகைன் இந்த வெப்சைட்டில் உங்களுடைய யூசர் விவரங்களை எல்லாத்தையுமே பதிவு பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. வெப்சைட் ஓப்பன் ஆனதும் இந்த பேஜில் நிறையா டிபார்ட்மெண்ட்டோடைய சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. அதில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக 36 வகையான சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். முதல் பக்கத்தில் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ விண்டோ ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும், அப்ளிகேஷனுக்கான ஃபீஸ் எல்லாத்தையுமே இந்த பக்கத்தில் சொல்லியிருப்பாங்க. மெனு பாரில் சேவ்டு அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் அப்ளிகேஷன் போட்டுட்டு இருக்கும்போது பேஜ் எரர் ஆயிடுச்சு அல்லது நெட் கனெக்ஷன் இல்லாத பட்சத்தில் எகைன் மறுபடியும் சேவ்டு அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிட்டு இருந்த பக்கத்துக்கே நீங்கள் மறுபடியும் போயிடலாம். ரிட்டர்ன் அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஏதாவது ரிட்டர்ன் பண்ணிட்டாங்கன்னா என்ன ரீசனுக்காக ரிட்டர்ன் பண்ணாங்கன்றதை நீங்கள் அதில் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். கடைசியாக ரீபிரிண்ட் ரிசிப்ட்னு இருக்கும் பாருங்க. நீங்கள் அப்ளிகேஷன் பதிவு பண்ணதுக்கான ரிசிப்டை நீங்கள் இந்த பக்கத்தில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ரிசிப்ட் மூலமாக தான் உங்களுடைய சர்டிஃபிகேட்டை டவுன்லோட் பண்ணுறதும் உங்கள் சர்டிஃபிகேட்டுக்கான ஸ்டேட்டஸையும் செக் பண்ணுறதும் இந்த ரெசிப்டில் உள்ள டிஎன் மைனஸ் நம்பரை வச்சு தான் பார்க்க முடியும். அதனால் ரெசிப்டை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க அல்லது பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் நீங்கள் ஆல்ரெடி can ஐடியை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஆதார் எண் பாக்ஸில் ஆதார் எண்ணை டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு போயிடலாம். ஒருவேளை உங்களுடைய ஆதார் எண்ணில் இது வரைக்கும் can ID create பண்ணாத இருந்தீங்கன்னா ரிஜிஸ்டர் கேனுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறதன் மூலம் ஆதார் எண்ணுக்கான can ID create பண்ணிவிட்டு அதற்கப்புறம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். Can ஐடியை கிரியேட் பண்ணுறதுக்கு ரிஜிஸ்டர் கேனுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருத்தவருக்கு எப்படி ஒரு ஆதார் கார்டு உள்ளதோ அதே போல தான் ஒரு நபருக்கு ஒரு can ID தான் கிரியேட் பண்ண முடியும். கேன் ரிஜிஸ்டரை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆதாரில் உள்ள விவரங்கள் எல்லாத்தையுமே இதில் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு முறை நீங்கள் can registration பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் எந்த சர்டிஃபிகேட் போடுறதா இருந்தாலும் டைரெக்டாக ஆதார் நம்பர் மூலமாக டைரெக்டாக கேன் ஐடியை கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். அப்ளை பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் உங்களுடைய விவரங்களை எகைன் டைப் பண்ணிட்டு இருக்க தேவையில்லை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக லிங்க் ஆகிடும். அதனால தான் can ID create பண்ண சொல்கிறாங்க. Can registration பேஜில் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், தாய் பெயர், பிறந்த தேதி எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய பெயரை தமிழில் டைப் பண்ணுறதுக்கு இங்கிலீஷில் டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக தமிழில் கன்வெர்ட் ஆகிடும். அடுத்தது உங்களுடைய தற்போதைய முகவரியை பதிவு பண்ணிக்கோங்க. நிரந்தர முகவரியும் தற்போதைய முகவரியும் சேமாக இருந்தால் அந்த பாக்ஸில் டிக் மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுடைய விவரங்களை எல்லாமே பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய தொலைபேசி எண்ணை பதிவு பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் கைபேசி எண்ணுக்கு ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபி மூலமாக ரிஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். மறுபடியும் அப்ளை பண்ணுறதுக்கு ஹோம் பேஜில் nativity certificate கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய ஆதார் எண்ணை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுடைய கேன் நம்பருக்கான விவரங்கள் எல்லாமே ஷோ ஆகும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுடைய ஆதார் எண்ணை பதிவு பண்ணிவிட்டு உங்களுடைய பிறந்த தேதியும் பதிவு பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய கைபேசி எண்ணுக்கு மறுபடியும் ஓடிபி சென்ட் ஆகும். அந்த ஓடிபியை டைப் பண்ணிட்டீங்கன்னா மூணு ஆப்ஷன்ஸ் காட்டும். அதில் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
உங்களுடைய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் விவரங்களை ஏதாவது சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் எடிட் can details மூலமாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே சரியாக இருந்தால் ப்ரொசீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுற பேஜுக்கு போயிடலாம். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன்ஸ் காட்டும். நேட்டிவிட்டி ஆஃப் பர்த்து, நீங்கள் பிறந்த இடத்திற்கான முகவரிக்கான சான்று, அதனால் ஃபஸ்ட்டு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து மனுதாரருடைய விவரங்களை நீங்கள் எதுவுமே பதிவு பண்ண தேவையில்ல. ஆல்ரெடி ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் பதிவு பண்ணியிருப்பீங்க. அதனால் கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். வேறு எந்த விவரங்களையும் நீங்கள் பதிவு பண்ண தேவையில்லை. ஒருவேளை இதில் ஏதாவது விவரங்கள் தவறாக இருந்தால் நீங்கள் எடிட் can details மூலமாக நீங்கள் தகவல்களை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கடைசியாக சப்மிட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் அப்லோட் டாக்குமெண்ட் பேஜுக்கு போயிடும். இந்த அப்லோட் டாக்குமெண்ட் பேஜில் டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய சுய உறுதிமொழி படிவத்திற்கான ஃபார்ம் வந்து பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் பண்ண ஃபார்மை ஓப்பன் பண்ணிங்கன்னா மனுதாரர் கையொப்பம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பாக்ஸில் மனுதாரருடைய கையொப்பம் அல்லது விரல் ரேகையை பதிவு பண்ணிட்டு இதையும் ஸ்கேன் பண்ணி 200 கேபிக்குள்ளே வச்சுக்கோங்க. ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எகைன் அப்லோட் பேஜில் உங்களுடைய புகைப்படத்தை ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவை தவிர்த்து மற்ற மூன்று ஆப்ஷனையும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் பயன்படுத்தி அப்லோட் பண்ணிக்கலாம். ஒரு முறை தான் பயன்படுத்தணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறதுக்கு ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் நம்பரில் 1ன்னு டைப் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் 50 கேபிக்குள்ளே இருக்கணும். மற்ற டாக்குமெண்ட் எல்லாம் 200 கேபிக்குள்ளே இருந்தால் தான் அப்லோட் ஆகும். ஃபோட்டோ மற்றும் சர்டிஃபிகேட்டோடைய சைஸை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்றதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபோட்டோவை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்து கீழே ஷோ ஆகும். ரெண்டாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணதும் டாக்குமெண்ட் நம்பரில் 2ன்னு கிளிக் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து உங்களுடைய ஆதார் அட்டையை அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு ப்ளஸ் ஐக்கான் பக்கத்தில் அப்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அப்லோடு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். நீங்கள் அப்லோட் பண்ணது எல்லாமே கீழே ஷோ ஆகும். அடுத்து உங்களுடைய ஆதார் அட்டையுடைய பேக் சைடையும் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை டாக்குமெண்ட் எதுவும் அப்லோட் ஆகலை, பேஜ் எரர் ஆயிடுச்சுன்னா சேவ்டு அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள் மெனு பாரில். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி மறுபடியும் இதே அப்லோட் பேஜுக்கு நீங்கள் வந்துக்கலாம். அடுத்து ரேஷன் கார்டு அப்லோட் பண்ணுறதுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை டைப் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களுடைய ரேஷன் கார்டை அப்லோட் பண்ணிக்கோங்க. எந்த ஆப்ஷனுக்கு எந்த டாக்குமெண்ட் வேணாலும் நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், ஃபோட்டோவை தவிர்த்து. கடைசியாக செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க, அந்த ஃபார்மையும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா ஆப்ஷன்ஸையும் பயன்படுத்தி அப்லோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனே கீழே ஷோ ஆகும். அது வரைக்கும் மேக் பேமெண்ட்ற ஆப்ஷன் கீழே ஷோ ஆகாது. ஸோ எல்லாமே அப்லோட் பண்ணதுக்கப்புறம் மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 60 ரூபாய் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கு ஐ அக்ரின்ற ஆப்ஷனில் டிக் மார்க் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த பக்கத்தில் லெஃப்டில் கியூஆர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் கியூஆரை பீம் யூபிஐயை செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகும். இதன் ஸ்கேன் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் பேமெண்ட்டை பண்ணிக்கலாம். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த பேஜை ரெஃப்ரெஷ் பண்ண வேணாம், அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரெஃப்ரெஷ் ஆகி ஒப்புகை சீட்டு டவுன்லோட் ஆகிடும். இந்த அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப்பில் டிஎன் மைனஸ் நம்பருன்னு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் மூலமாக உங்களுடைய சர்டிஃபிகேட்டோடைய ஸ்டேட்டஸ் மற்றும் சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷன் ஆன்லைன் மூலமாக சம்மந்தப்பட்ட கிராமத்திற்கு உட்பட்ட விஏஓக்கு தான் மூவ் ஆகும். அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுக்கு டிஎன் இ டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வெப்சைட்டில் ரைட் சைடில் அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் ஒப்புகை சீட்டில் உள்ள டிஎன் மைனஸ் நம்பரை டைப் பண்ணிவிட்டு சர்ச் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான ஸ்டேட்டஸ் எல்லாமே கீழே ஷோ ஆகும். உங்களுடைய அப்ளிகேஷன் யார்கிட்ட பெண்டிங் இருக்குதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். விஏஓ வெரிஃபை பண்ணிவிட்டு ஆர்ஐக்கு அனுப்புவார். ஆர்ஐ வெரிஃபை பண்ணிவிட்டு டெப்டி தாசில்தாருக்கு அனுப்புவார். டெப்டி தாசில்தார் வெரிஃபை பண்ணிவிட்டு தாசில்தாருக்கு அனுப்புவார். தாசில்தார் அப்ளிகேஷனை அப்ரூவல் பண்ணிட்டாருன்னா ஸ்டேட்டஸில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணுறதுக்கு வெரிஃபை சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பேஜில் சர்டிஃபிகேட் நம்பரில் உங்களுடைய அக்னாலஜ்மெண்ட்டில் உள்ள டிஎன் மைனஸ் நம்பரை டைப் பண்ணிவிட்டு கேப்சாவையும் டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அப்ளிகேஷனுக்கான விவரங்கள் எல்லாமே கீழே ஷோ ஆகும். அதில் டவுன்லோட் சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப்ல சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகிடும். உங்களுடைய சர்டிஃபிகேட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் தாசில்தார் கையெழுத்து போகிற இடத்துல க்ரீன் கலரில் வெரிஃபிகேஷன் டிக் மார்க் வந்துருச்சுன்னா இந்த சர்டிஃபிகேட் வேலிடானதாக அர்த்தம். ஒருவேளை தாசில்தார் கையெழுத்து போகிற இடத்துல கொஷின் மார்க் இருந்ததுன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணதை அடோப் ரீடரில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கொஷின் மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நியூ பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் ஷோ சிக்னேச்சர் சர்டிஃபிகேட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே மெனு பாரில் ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஆட் டு ட்ரஸ்டட் சர்டிஃபிகேட்டுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் உள்ள பாக்ஸ் எல்லாத்தையுமே டிக் மார்க் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஓகேன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வேலிடேட் சிக்னேச்சர்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போது உங்களுடைய சர்டிஃபிகேட்டில் க்ரீன் கலர் டிக் மார்க் வந்துடும். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் பிரிண்ட் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம்தான் செல்லுபடியாகும். அதற்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட்டை பயன்படுத்த முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாப் மற்றும் இ சேவை சம்பந்தமான வீடியோஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு way2tamilan இ சேவை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.